வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா தேனி மாவட்டம் சுருளி அருவிக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ஆனால் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னு வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா சுருளி அருவி. தேனி மாவட்டத்தில் உள்ள உத்தம பாளையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் கம்பம் நகரத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு சுற்றுலாத்தலம்.
வழி நெடுக காட்டுமல்லி இந்த பாடலும் மாதிரி நீங்கள் போகிற இடமெல்லாம் புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டே போகலாம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டு சைடுமே திராட்சை பழ தோட்டங்கள் மிக அருமையாக இருந்துச்சு. அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி அவங்களே அங்கேயே விற்றுட்டு வராங்க. நீங்கள் அங்கே சுருளி ஃபால்ஸுக்கு போயிருந்தா யாரெல்லாம் இங்கே திராட்சை பழம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
தென்காசி, குற்றாலம், ஐந்தருவி, அகஸ்தியர் ஃபால்ஸ் இது மாதிரி இடங்களை போல் இங்கேயும் இருக்குது. அதிக தென்னை மரமும் இங்கேயும் இருக்குது. கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியான சுருளி மலைச்சாரல் பகுதிகளில் பல ஏக்கரில் திராட்சை சாகுபடி செய்யப்படுகிறது. திராட்சை பழங்கள் தமிழ்நாடு தவிர அருகிலுள்ள கேரளா, கர்நாடகா போன்ற பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நம்ம சுருளி ஃபால்ஸ் வந்து மொத்த உயரம் 150 அடி, நீளமான வீழ்ச்சியின் உயரம் 190 அடி. சுருளி அருவிக்கு போயிட்டு வர மக்கள் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த திராட்சை பழ தோட்டம் வச்சுருக்கவங்க திராட்சை பழம் ஃப்ரெஷ்ஷாக வெட்டி அங்கேயே முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அங்கே நீங்கள் யாராவது இந்த வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்குங்க. ஏன் எதுக்காக சொல்கிறேன்னா, இங்கே வாங்கினா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கி, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இனிப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் வெளி இடத்துல வாங்கும்போது அந்த கருப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்கும். வெளி இடத்துல வாங்கும்போது ஒரு பச்சை கலரில் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நம்ம இப்போ சுருளி அருவிக்கு வந்தாச்சு. சுருளி அருவி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கே வர்றவங்க வந்து கையில் எதுக்காகவும் ஒரு 100 ரூபாய் கொண்டு வாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இந்த இங்கே ஃபஸ்ட்டு எடுத்ததும் பைக்குக்காக 10 ரூபா வாங்குறாங்க. உள்ளே போகும்போது நிறையா கூட்டங்கள் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்கள் போகிறதுக்கு முந்தின நாள் வந்து நல்ல மழை, அதனால் ஈரம் முழுமைக்கு ஈரமாக இருந்துச்சு. பேருந்தில் ரயிலில் யாரும் வந்தீங்கன்னா சுருளி அருவிக்கு பேருந்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கம்பத்துலேருந்து சுருளி அருவின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்க பஸ்ஸு அதிகமாக இருக்குது, இங்கே வாங்க. ஏன்னா பஸ்ஸு அங்கே அழகான பொம்மைகள் எல்லாமே விற்றுட்டு வர்றாங்க. சாப்பிடாம போனாலும் அங்கே சாப்பிட்றதுக்காக 3 ஹோட்டல் வச்சுருக்கிறாங்க. உள்ளே போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமுமே கடை வச்சுருக்கிறாங்க. சுட சுட சூடான பொருள் கிடைக்கும்.
அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. காலிஃப்ளவர், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வடை, இது மாதிரி பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. நம்ம காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரை மட்டும்தான் இதில் அலோடு. அதே மாதிரி உள்ளே பைக்கை கொண்டு வரலாம்னு கேட்டோம். இவர்கிட்ட CRPF வீரர்கிட்ட கேட்டப்போ அவர் சொல்லிட்டாப்புல, இது வந்து உள்ளே வேலை பார்த்துட்ருக்கவங்க இருசக்கர வாகனம் மட்டும்தான் அனுமதிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே நாங்கள் அப்படியே சரி அப்படின்ட்டு இருசக்கர வாகனத்தை வெளியில் நிறுத்திட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா குரங்கு அதிகமாக இருந்துச்சு. குற்றாலத்தில் குரங்கு இருப்பதை போல் இங்கே இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போனதும் இதுக்கு நம்ம குளிக்கிறதுக்கு இந்த பெரியவர்களுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
இதுக்கு தான் சொன்னேன், 100 ரூபா எதுக்கு கையில் வச்சுக்கோங்கன்னு சொன்ன காரணம் இதுக்கு தான். நம்மளை மாதிரி ஆட்கள் எல்லாமே கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் தான் நம்ம அமௌண்ட் வச்சுட்டு வருவோம். இதில் எல்லாத்துக்கும் அப்படி மாற்றி விட்டுக்கிட்டு தான் இப்போ உள்ள காலங்கள் இருக்கிறதுனால தான் அப்படி யாரும் வந்துடாதீங்க. ஏன்னா 60 ரூபா டிக்கெட் எடுக்கணும், ஒரு ஆளுக்கு 30 ரூபா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதை ஞாபகத்தில் வச்சுட்டு வாங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு கேட்டாக்கா கூகுள் பே அங்கேயும் இல்லை, அங்கே அனுமதிக்க மாட்டாங்களாம். சரி அவங்கள்ட்ட போய் டிக்கெட்டை கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே உள்ளே போகிறத பார்த்தா போய்கிட்டே இருக்கலாம். ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தோம். ஆனால் ஆட்களும் நிறைய ஆட்கள். உள்ளே போகிறதுக்குமே பேருந்து வச்சுருக்கிறாங்கங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா வாங்குறாங்க. சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நல்ல பயணிகள் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் 1 கிலோமீட்டர் தொலைவில் நடப்பது என்பதற்காகவும் பேருந்தானது இயக்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் குளிப்பதற்காக நிறைய மக்களும் வர்றாங்க. உள்ளே போனோடனே இங்கே நிறுத்திடுவாங்க. இது நிறுத்தினதுலேருந்து ஒரு 60 படி இருக்கும்னு நினைக்கிறேன். 60 படி நடந்தால் மேலே போகணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் பாதையும் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு கம்பி ஒன்று போடப்பட்டிருந்தது. அந்த சைடு பெண்களுக்கு, இந்த சைடு ஆண்கள்.
நாங்கள் தரமான குளியல் செமையாக இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. திற்பரப்பு ஃபால்ஸை போல் இங்கேயும் நல்லா இருந்துச்சு. நல்ல அருமையான குளியல், நல்ல தண்ணி. அதே மாதிரி நம்ம சீசன் டே வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். ஆனால் குளிக்க விட மாட்டாங்க. அதுதான் இங்கே பிரச்சனை.